வணக்கம் வெல்கம் டு இல்லத்தரசி கோலம் வாங்க இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குது இனிமேல் வரும் அப்புறம் உங்களுக்கு ஈஸி கோலம் வேணும்னா இதிலே கலர் கோலம் வருங்க ஆனால் ஈஸி கலர் கோலம் நிறைய பார்க்கணும்னா என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலில் பாருங்கள் அதுலேயும் உங்களுக்கு வீடியோக்கள்லாம் பிடிக்கும் ஏன்னா அதுலேயும் கோலங்கள் ஈஸியாக அழகாக இருக்குங்க அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் வச்சுருக்குறேன் அந்த சேனலையும் பாருங்கள் அந்த சேனல்லையும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்குறேங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு சிம்பிளான கோலம் ஆனால் அழகாக இருந்ததுங்க உங்களுக்கு இதே மாதிரி வீடியோக்கள் நிறைய பார்க்கணுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்புறம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள் அப்புறம் என்னோடய சிக்ஸ் சேனலையும் பாருங்கள் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்புறம் இந்த மூணு சேனலையும் பாருங்கள் மூணு சேனல்ல இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் Thank you, thank you for watching.